இந்த தனியாக இருந்து வீட்டில் சாப்பிட்றத விட எல்லாரும் மொத்தமாக வந்து சமைச்சு சாப்பிட்றது அந்த தானே.
எனக்கு அன்னதானம் என்ற சரியான விருப்பம். அன்னதானம்.
அப்ப யாரும் எங்க இடத்துல போயிருவீங்க.
ஓ, அதுக்கெல்லாம் வெக்கப்பட மாட்டேன் நான்.
தற்செயலா ஜூஸ் கொடுக்குறோம் எல்லாருக்கும்.
நம்மட உயிர் போற கட்டத்துல இது மிகவும் உதவியா இருக்கு.
Welcome அம்மா.
இல்ல, எல்லாரும் நல்லா இருந்தீங்க.
அப்படியா?
எல்லாம் தைரியம் எல்லா கறியும்.
சாப்பாடு நல்லா இருந்தது. குழம்பும் சொதியும் தயிரும் சாப்பிட்டோம்.
ஆ ஆ வணக்கம், நான் உங்கள் லிங்கா. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் ஒரு கோவில்லாம் நிற்கிறோம். நாங்கள் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நாகபிரான் கோவில் தான். இன்றைக்கி வந்து எங்களோட மாமி தான் எங்களை இன்வைட் பண்ணுவேன். இன்றைக்கி அன்னதானம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இப்போ அன்னதானத்தை ஒழுங்கு பண்ண எங்களோட மாமிகிட்ட சில வார்த்தைகள் கேட்போம். என்ன விளக்கம் மட்டும் கேட்போம். சொல்லுங்க மாமி.
உன் மாமி என்ன சரி ரெண்டைக்கு அன்னதானம் கொடுத்து ஆக்கள் சாப்பாடு கொடுக்குறது நல்ல மாதிரி இருந்தாங்க. நான் ஒழுங்கு கொடுத்துரு
இந்த எண்ணம் பெஸ்ட்டாக யாருக்கு வந்து கொடுக்கணும்?
சுனியா பிள்ளைய கொடுத்து சொன்னேன்.
அதான் அவங்க தான் பெஸ்ட்டாக வந்தது. அவங்க என்ன ஆஹா மொத்தமாக எல்லாரும் வந்து நம்மளோட சொந்த பந்தங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து சும்மாவே சமைச்சு சாப்பிட்றதுக்குள்ள அது ஒரு என்ன சொல்கிறது சந்தோஷமா இருக்கும்.
ஓ சுனியா, ஓ அது ஒரு சந்தோஷம்.
ஓ, அதுதான் தனியண்டு ஒரு ஆளா கொடுக்காம அன்னானம் எங்களோட சொந்த பந்தம் எல்லாம்
ஆ ம்.
எல்லாரும் கூப்பிடுறதால எல்லாருக்கும் சந்தோஷம்.
சேர்ந்து போட்டு நாங்க நாங்களும் சாப்பிடுது மற்றாங்களுக்கு அன்னானமா கொடுக்க போறோம்.
இதால கொடுக்கும்.
அம்மா என்னம்மா யோசிக்கிறேன், என்ன பசிக்குது?
அதுதான்.
ஆ சமைச்சு சமையல் ஸ்டார்ட் பண்ணல என்னப்பா?
இந்த வேலை கிடக்கு தானே, அதான் யோசிக்க முடிக்கணுமே. குருக்கள் வருவார் ஒரு மணிக்கு, சமைச்சு வச்சு எடுக்கணுமே நாங்க.
ஆ ஆ
அதான் இப்ப நாங்களும் சமைச்சு சாப்பிடுது கோயிலுக்கு பூசைக்கு வர்றவங்களுக்கும்
ஆ
ஆ அப்போ நாங்கள் போய் நான் நாங்கள் சின்ன ஒரு பொங்கலை பொங்குறோம் அவருக்குன்னு.
அன்னானத்தை கொடுக்க போறோம். ம்.
ஆ
வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைய எங்களோட அன்னதான நிகழ்வு எப்படி நடக்குன்னு பார்ப்போம்.
ஓ.
வந்து ஓ சந்தோஷம்.
மொத்தமாக எல்லாரும் மாறக்குள்ள ஒரு சந்தோஷம் என்ன?
இப்போ தனியாக இருந்து வீட்டில் சாப்பிட்றத விட எல்லாரும் மொத்தம் வந்து சமைச்சு சாப்பிட்றது அந்த தானே.
ஆ அது நான் அப்புறம் அனுப்ப போகிறேன்.
ஓ
என்ன சோறா அது? தண்ணி வைக்கிறீங்களே.
தெளிஞ்சிருக்கு.
லட்சையா ஜூஸ் கொடுக்குறோம் எல்லாருக்கும்.
ஆறு கரைச்சிட்டு வந்த லட்சை சித்தியா? ஆ, என்ன ஜூஸ் அது? என்ன ஜூஸ் அது? ஆ, தோடம்பழம் என்ன?
அதை நீட்டாக இருந்தான்.
கிட்ட போ, கிட்ட போ.
எல்லாம் அளவாக இருக்கு, நல்லா இருக்கு. சீனி கீனி எல்லாம் அளவு அரிசி அளவு சூப்பராக இருக்கு ஜூஸ்.
ம்
நல்லா இருக்கான்.
ம்.
மச்சி அரைச்ச ஜூஸ் சூப்பராக இருக்கா.
சுரக்காய் என்ன கறி?
வெள்ளைக்கறி
வெள்ளைக்கறியா?
சுரக்காவோட சேர்த்து
உருளைக்கிழங்கும் பருப்பும் குழம்பு, கிழங்கும் பலாக்காயும் சொதி.
யாரு மெயின் குக்காரு? நீங்க தான்
மீன் குக்கு ராணிமான்.
மெயின் குக் மாமி தான். செகண்ட் குக் பிள்ளையா?
சின்ன உள்ள இல்லப்பா, சின்ன உள்ள சிப்பாய்
ஏ பயப்படுற எல்லாரும் சமையல் கூட அந்த ஒரு பயப்பாங்கட்டும்.
ஜெயந்தி ஆண்டி
அப்பா
ஸ்பெஷல் தானே அவங்க ரெண்டு பேரும்.
அடுத்து நம்ம எப்படி கோயிலில் சமைக்கக்குள்ள என்ன சமைச்சாலும் உப்பு இல்லாட்டியும் டேஸ்டாக தான் இருக்கும்.
அந்த மாதிரி
ஆ
சந்தோஷமா இருக்கு.
அன்னதானம் பண்றது கோயில் மட்டுமன்றி இல்லை, நம்ம விரும்பின இடத்துல இப்போ நம்மளோட வீட்டையும் சமைச்சு அதை வீதியால் போகிறாக்கள், நம்ம சொல்லுவோமே தெருவோரத்தில் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள், அவங்களுக்கு நம்ம தேடிக்கொண்டு அந்த தானத்தை கொடுத்தோம்னா அது பெரிய ஒரு கொடை.
ஓ ஆமாம். ஓ
அது இப்போ கோயிலில் கொடுக்குற அன்னதானம் இது இப்போ கூட பாருங்க, ஜாத்திரை போகிறாக்களுக்கு எல்லாம் நம்ம கதிராமதி ஜாத்திரை போகிறக்குள்ள நிறைய இடங்கள்ல நமக்கு அன்னதானம் தராங்க.
ஓ ஓ ஓ கொடுக்காங்க. ஓ
அந்த இடத்துல நமக்கு அது இனி ரெண்டு மாதிரி களைச்சி போக்குள்ள அந்த தானத்துக்கு இவ்வளவு நம்ம இதாக இருக்குன்னு பாருங்க.
ஓ தானங்களே சிறந்த தானான்னு அப்படி சொன்னாங்க.
சிறந்த தானம் அன்னதானம்.
ஓ
அதான் சொல்கிறேன், அந்த வேற இதுலையும் இருக்குதானே நம்மட
எது யாரு?
வனவாசம் வனவாசம் போக்குல நமக்கு அந்த இவர் அர்ஜுனர் வனவாசம் போக்குல அவங்களுக்கு அந்த சாப்பாடு இல்லாமல் இருக்கக்குள்ள கண்ணன் ஒரு பாத்திரம் கொண்டு கொடுத்தவர் இல்லை, அச்சய பாத்திரம் கொண்டு.
ஓ அர்ஜுனரா? ஓ அட்சய பாத்திரமா? ஓ ஓ
அதில் வந்து அவங்க கொஞ்சம் போட்டு போட்டாலும் அள்ள அள்ள குறையாதாம். அது அள்ள அள்ள குறையாமல் சாப்பாடு கொடுத்து கொண்டே இருப்பாவாம் அவன்.
அப்படி என்ன? ஆ ஆ ஆஹா
இப்போ அந்த அளவுக்கு பெருகிற இதண்டா பாருங்க அண்ணாத்துறதையும் அச்சய திருத்தையும் மகிமை.
ஓ ஓ
அப்போ அந்த இந்த இதை வந்து எல்லாரும் பெருசாக செய்ய மாட்டாங்க. நம்ம எங்கே போவோம்னா கடைக்கு தான் ஓடுவோம்.
ஓடும்.
அப்படி இல்லாட்டி உப்பு வேணுன்ட்டு ஒரு கடையில் போயிட்டு நிற்போம்.
ஆ ஆ
இப்போ இப்போ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கடையில் க்ரௌடாக தான் இருக்கும்.
இருக்கு உண்மை.
எல்லா அந்த வசதி இருக்காது.
ஓ வசதியாக இருக்காது.
என்ன வாழ்றதே கொஞ்சம் காலம் நம்ம இப்போ எல்லா பொருட்களை மட்டும் வாங்கி குமிக்கிறது என்ன இருக்கு?
ஓ ஓ அது சரி. புலண்டு இல்லை, புலண்டு இல்லை.
ஒரு பிள்ளைட்டு இல்லை, அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க செய்யலாம்.
ஓ அவன் ஓ முடியாது.
இப்போ கஷ்டப்படுறவங்க எல்லாராலையும் முடியாது இதுதானே. ஓ
அப்போ நாங்கள் பார்த்தோம் எங்களால் இயன்றது இதுதான். அந்த எங்களோட மாமியுமோ ஓ எல்லாம் சேர்ந்து எங்களோட உறவுகள் இந்த நெருக்கமான உறவுகள்லாம் நாங்கள் சேர்ந்துருக்கோம்.
நல்ல ஒரு நாளில் இப்படி எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட உண்டு. <laughs>
சேர்ந்து
இப்போ என்னன்னா சேர மாட்டாங்கன்னு இல்லை மாமி, இப்போ கொஞ்சம் குறைவு, வாய்ப்புகள் குறைவு.
சேர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இப்போ நம்ம பெரிய மதுரையில் கட்டியிருக்கோம், நம்மளோட வீட்டுக்குள்ள என்ன நடக்குன்னு தெரியாது.
தெரியாது.
அப்போ நம்ம என்ன வே- இப்ப எல்லாமே ஃபோனுக்குள்ளேயும் அதுக்குள்ள இதுல என்ன காய்க்கக்குள்ள செய்திகளும் நம்ம சொல்ற வீதமெல்லாம் குறைவு தானே.
ஓ ஓ இப்போ கிராமத்து வாழ்க்கைன்னு சொல்றது இப்போ இந்த நகர வாழ்க்கை வந்துட்டு இப்போ இங்கே சொல்ல அப்படி ஒரு மாற்றம் அடையுது இப்போ சொல்ல போனால்.
ஓ அப்படி அப்படி மாற்றம் அடையுது.
ஏன்னா முதல்ல நம்ம கிராமிய வாழ்க்கைன்னு சொல்றது எல்லாருமே ஒற்றுமையா பக்கத்து வீட்டுலாம் போய் ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாத்தையும் பகிர்ந்து கொண்டு நம்ம ஒற்றுமையா இருப்போம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
என்ன இப்போ ஒற்றுமையா இல்லைன்னு இல்லை, ஆனால் கொஞ்சம் குறைவு.
ஒற்றுமை தான், ஒற்றுமை தான். இந்த இப்போ தெரியும் தானேம்மா, இப்போ நம்ம போகிற வேகம் அதை அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ ஓடுது எல்லா இதுக்கேற்ற மாதிரி.
ஓ ஓ ஓ ஓடுது.
அப்போ அந்த புலாண்டு இல்லை தானே அது.
ஓ குறைவு இல்லை. உண்மை உண்மை. என்ன எல்லா தேவைகளையும் அவங்களோட தேவைகளையும் பூர்த்தி செய்யணும், ஓடத்தான் வேணும்.
ஏன்னா இயந்திரமாக ஓடலாட்டி வாழ்க்கை நகர்த்துற சரியான கஷ்டம் இல்லை அது.
உண்மை உண்மை உண்மை.
அதனால் அது புலையும் இல்லை, நம்ம குறையாகவும் நினைக்கையுமே இல்லை.
ஓ ஓ ஓ
உறவுகள் தள்ளி இருக்கிறத பற்றி எல்லாம் யோசிக்க இல்லை.
ஓ தமிழர் வாழ்வியல்ல இந்த அன்னதானம்ன்றது எவ்வளவு முக்கியமானது சொல்லுங்க.
இந்த இப்போ அன்னதானம் என்ற மிக முக்கியம் என்னன்னா, நம்மளோட உயிர் த நம்ம நம்மள உயிர் இருக்குதானே, நம்மளோட உயிர் போகிற கட்டத்தில் இது மிகவும் உதவியாக இருக்கு.
ஓ அப்படி காப்பாற்ற கடைசியா
இந்த கொடை வந்து இந்த வந்து கர்மம் தலை காக்குமென்று சொல்லுவாங்க அது இந்த கொடையால தான் முடியும்.
தர்மம் தலை காக்க ஓ அப்ப அன்னதானம் கொடுக்கறதால கிடைக்கிற நன்மைகள் என்ன நீங்க சொல்லுங்க?
நன்மைகள் இதாம்மா. இப்போ நான் செய்தேனண்டா என் பிள்ளைகளை தலை காக்கும்.
ஓ ஓ
பிள்ளைகள் பிள்ளைகள் இப்படி பரம்பரை பரம்பரையாக நம்மளை தலை காக்கும்.
ஓ
அந்த இது அன்னதானம் அந்த சாப்பாடு மட்டும் இல்லை, இப்போ நம்மகிட்ட இருக்குதான்.
ஓ
நம்ம இப்போ பத்து ரூபா சொல்லுவாங்க, பத்து ரூபா உழைச்சா ஒரு ரூபா தானத்துக்கு என்று கொடுக்கணுமாமண்டு.
தாரது கொடுக்கணும். ஓ
அது பழைய காலத்துலேருந்து இருக்கு.
ஓ
அது எல்லாம் கிறிஸ்டியனாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும் எல்லா மதங்கள்லையும் அந்த ஒதுக்குற தன்மை இருக்கு.
ஓ எல்லா மதங்கள்லையும் இருக்கு. ஓ ஓ
கொடைக்கன்று சொல்லி ஒதுக்குற தன்மை இருக்கு.
ஓ ஓ
அதை இப்போ ஃபாலோ பண்ணுறாக்கள் எத்தனை பேருன்னு தெரியா?
இது தெரியாது. இந்த அன்னதானம் பண்ணுறதா இப்போ கொஞ்சம் மறைவு கொண்டே போகுது. ஏன்னா கோவிலில் மட்டும் தானே கொடுக்குற மாதிரி இருக்கு இல்லையா?
கொடுக்குற மாதிரி இருக்குது.
வேற வெளியிடங்களில் போய் அப்படி இல்லை நம்ம பார்த்து குறைவு.
பார்த்தது குறைவு. இப்போ கோயில் தான் கூட, கோயில் தான் கூட.
கோவில் தான் அதிகமாக கொடுக்காங்க அன்னதானம். அப்பா அம்மா வந்து இருக்காவு எங்களை அன்னதானத்தில் ஜாயின் பண்ணுறோம் வந்து அவருக்கு ஒரு வேலையை கொடுங்க.
வேலை செய்யல.
இப்போ மெயின் குக் இல்லாமல் காத்து கொண்டிருக்காங்க, நீங்கள் செய்யுங்களா முதலாடி?
பிள்ளைங்க.
Welcome அம்மா.
ஆ.
இப்போ நீங்கள் தான் இந்த அண்ணா ஒழுங்கு கொண்டாண்டு வெளிப்பட்டு உண்மையா?
அப்படி இல்ல, ராணி மாமி தான் வந்து வீட்டை கேட்டவே கேட்க ஓமண்டு ஒன்னேன்.
ஆ ஆ
எனக்கு அன்னதானம் என்ற சரியான விருப்பம் அன்னதானம்.
அப்போ அண்ணா எங்கே இடத்துல போயிடுவீங்க.
ஓ, அதுக்கெல்லாம் வெக்கப்பட மாட்டேன் நான். வீட்டுல சமைச்சு சாப்பிடுறதையும் விட இப்படி அன்னதானம் சாப்பிட்டா ஒரு டேஸ்டா இருக்கும்.
ஆ நம்மளோட சொந்தங்கள்லாம் வந்து ம்
உப்பு புளி இல்ல, ஓ, உப்பு புளி இல்லாட்டியும் அது அங்க இதாதான் இருக்கும்.
அப்படி என்ன நீங்கள் இப்போ எவ்வளோ பேர் சொல்லிக்கீங்களா அன்னதானத்துக்கு? சுற்றிக்கிறா எல்லாரும் சொல்லிக்கீங்களா?
நிறைய பேர் தான் வருவாங்க.
அப்போ இதை பார்த்துட்டு ஆசைப்படுவாங்க சில பேர் வரணுமாட்டு.
ஓ
வாரவங்களுக்கு நீங்கள் வார வருஷம் இதே அட்சய இதில் கொடுத்தீங்கடா அவங்களும் சான்ஸ் ஆகிக்கணும் வாரத்துக்கு.
ஓ அச்சைக்கு கொடுக்குறேன் வார வருஷம்.
ஆ இப்போ என்ன பண்ணுறீங்க உள்ள என்ன ஏப்ரல்
உருண்டைக்கிழங்கும் பருப்பும் குழம்பு வைக்க.
ஆ குழம்பு என்ன எனக்கு சரி பிடிச்ச கறி பாருங்க. எல்லாருமே ஒரு ஒரு வேலையை செஞ்சு கொண்டு இருக்காங்க. அப்பமா தான் சும்மா இருக்கா வந்து ஒரு வேலை செய்யல.
உண்டைக்கு ஒன்று தெரியாமல் இருக்கும். வெங்காயம் உண்டா உடைப்பேன், அந்த தோல் முழுக்க உடைக்க தெரியாது, கண் தெரியறது இல்லை. ஆனபடியாக செய்யாமல் இருந்தால் ஒன்றும் இல்லை.
அடுப்பு அள்ளி அள்ளி எடுக்கிற.
என்ன கறி சமைக்க போறீங்க பெஸ்ட்டா?
குழம்பு தானே வைக்கியா?
குழம்பு வச்சேன், அப்புறம் வெள்ளைக்கறி வச்சேன். கடைசியில் எல்லா பாதையும் விட்டு செடியை வச்சேன்.
பருப்பு உருளைக்கிழங்கு குழம்பு. அதுக்கு அம்மா அந்த வெங்காயம் வெட்டி கொண்டிருக்காங்க. அண்டி வெள்ளை வெங்காயம் வெட்டுறாங்க.
அவன்
நாடகம் வெட்டுறது கத்தியில் ஆகாது கொண்டிருக்கோம்.
அடுப்பை மூட்டுனா வச்சிடலாம்.
ரெண்டு.
<laughs>
தண்ணிப்பால் கொஞ்சம் போட்டுருவாங்க. என்னடா இந்த சட்டி பற்றிடும், அதுக்காக ஒரு கொஞ்சம் தண்ணிப்பால். மஞ்சத்தூள். இது கொதிச்சதுக்கு பிறகு தலைப்பால், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு இறக்குறது.
சரி.
இப்போ சும்மா அவிய வச்சுது.
பருப்பு உருளைக்கிழங்கு வச்சு அவிய போட்டிருக்கோம். இது அவிஞ்ச பிறகு தலைப்பால், இனி கருவேப்பிலை, வெங்காயம்.
ஆ. என்னோட அக்கமா கொஞ்சம் சவாண்டு வர இல்லை, சாப்பிட்ட அப்புறம் கொஞ்சம் கயப்பா பண்ணீங்க. இல்லை பசி.
இல்லை, நான் கதைப்பேன்.
ஆ
சீ- சீரகம், வெங்காயம் எல்லாம் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு
வெங்காயம், வெள்ளைப்பூடு சாமான் எல்லாம் போட்டு
ஆ ஆ
இறக்குவோம் நாங்கள்.
நல்லா கொதிக்குது என்னம்மா?
வெள்ளைப்பூடு.
வெள்ளைப்பூடு போடுறோம்.
ம்.
பருப்பு கறிக்கு வெள்ளை போடு தான் ஸ்பெஷல் என்னம்மா?
வெள்ளைப்பூடு போடுறோம்.
ஓ
கொஞ்சம் வெங்காயம் போடுறோம்.
ஓ வெங்காயம் போடுறோம்.
வெங்காயம் போட்டு கொஞ்சம்
நான் போடலாம், நான் சொதிக்கும் அதுக்கும் தானே கொஞ்சம் போடு. ம் மற்றது கோயிலில் வந்து எப்படி சமைச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அவிஞ்சிட்டு கண்டியோ இனி தான் உப்பு போட போகிறோம்.
சரி.
நேரத்தோட உப்பு போட்டால் கொஞ்சம் அவியிற குறைவாக இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. உப்பு ம். ம்.
பொறுக்கா அப்படி கொஞ்சம் போகிற புளிய போடுறோம்ல, நான் குழம்பு போடுது.
தலைப்பால் விடுறோம். இப்போ அளவுக்கு விட்றோம்.
ஆ போதும். ம் சரி. இனி இது கொஞ்சம் பத்து நகராக்கணும். சரி, கருவேப்பிலையும் போட்டு
பால்சமாக இருக்கிறதுக்காக வேண்டி நல்ல சுவையும் கருவேப்பிலை போடுறோம். குழம்பு ரெடி. வரப்போ உருண்டை கிழங்கு ரெடி. ஒரு கொத்து மாவுக்கு ரெண்டு ஒரு கிலோ சீனி
ஒரு கிலோ சீனி
வெள்ளை போடுவோம். மிளகுத்தூள்,
நாடங்காயும் வெள்ளைக்கறி.
ஊற்றுறோம். கூழ் காய்ச்சுறோம். சீனியையும் மாவையும் தண்ணி பாலில் கரைச்சி ஊற்றுறோம்.
கூழ் ரெடி ஆயிட்டேனே.
ஆ இறக்க போகிறோம்.
என்னம்மா இது என்ன சரிம்மா?
பலாக்காயும் கிழங்கும் சரி.
ரெண்டு தானே?
ம்
அதில் வணக்கம்.
எல்லாம் சேர்ந்து
ஆ
சரியா.
இந்த கோயிலுக்கு கொடுக்கறதுக்காக நாங்கள் பூசைக்கு குழம்பு வைக்கணும். மாடங்காயும் சுரக்காயும் போட்டு வெள்ளைக்கறி சொதியை கொஞ்சம் ஊற்றுனா நீ தயிரையும் கூடையும் வச்சா சாமி தானே வைக்கணும்.
ஓ பெஸ்டா.
சரியா? ம் தயிர் வைக்க போகிறோம். நாங்கள் பால் வாங்கி காய்ச்சி எடுத்துருக்கோம். நாங்கள் வாங்கலை, நாங்களே பாலை வாங்கி காய்ச்சி பார்த்து.
ஓ தயிர் ரெண்டா கூழ் முக்கியம்.
ஓ முக்கியம்
கூழ் இல்லாமல் தயிர் சாப்பிடல. அது
கூட முக்கியமாக செய்வாங்க தயிர் சாப்பிட்றதுக்கு.
எவ்வளோதான் கறி?
ஓ நேற்று அரேஞ்ச் பண்ணனால ரெண்டு ஒன்று ஒழுங்கு படுத்தலை. நாங்கள் கிடைச்ச ஒழுங்கு படுத்தி இந்த சமையல் செய்திருக்கோம்.
வாழைக்காய் பறி போட்டு நாங்கள் ரெடி பண்ணாங்க. ஆனால் வாழை கிடைக்கல.
வாழைக்காய் கத்தரிக்காய் எல்லாம் பொரிக்கணும்னு நினைச்சேன். எல்லாம் திடீர்னு செய்யறதால அதில் அடுக்கலாம அடுத்த முறை நாங்கள் செய்யக்க இல்லை அவ்வளோக்கா செய்வோம் நாங்கள்.
ஆ சரி.
நித்யம் கணேசாய நமः. மகாரத்யாசனானுரத்வயஸ்து. தேவாரம் பாடக்கூடியார்கள் தேவாரம்.
படி படிக்காத.
தேவாரம் படிக்கடா, படிங்க.
உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் நிலகுலாவியன் நீர்மல்கில் வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிதம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
நாகப்பிரச்சோதயாம். நமः. சர்வேஸ்வராய நமः.
எப்படி இருக்கு சாப்பாடு? எப்படி இருக்கு?
நல்லா தரி.
ஒரு வார்த்தை நல்லா இருக்கு எழுதி அவ்வளோதானா?
என்ன தெரியாது.
உடனே சாப்பிட்ற சாப்பிட என்ன என்ன கறி நல்லா இருக்கு உங்களுக்கு சாப்பிடுறது?
எனக்கா?
குழம்பா வெள்ளக்கறியா இல்ல சொதியா?
என்ன என்ன அப்படியா?
எல்லாம் தைரியம் எல்லா கறியும்.
தயிரோட அப்படி இல்லையா? ஏ ஆ தயிர் சாப்பிட்ற இல்லையா?
சாப்பிடல.
இது பசிக்குது, எப்படா சாப்பாடு தருவாங்கன்னு இருந்தேன்.
ஆ
பசிக்கு என்ன ஏரியா குழம்பு நல்லா தான் இருந்துக்கு, வெள்ளைக்கறி நல்லா இருந்துச்சு. இப்ப சொதி சாப்பிட்டு கொண்டிருக்கேன், அதுவும் நல்லா தான் இருக்கு.
ம்
நல்ல திருப்தியான சாப்பாடு.
ம்
வீட்டை சாப்பிட்றத விட கூட சாப்பிட்டுக்க நீங்க, நல்ல சாப்பாடு.
ஆ
அப்புறம் நல்லா குழம்பும் சொதியும் தயிரும் சாப்பிட்டேன்.
ஆ ஆ நல்லா இருக்கா? என்ன என்ன கறி நல்லா இருக்கு?
நல்லா குழம்பு மிச்சம் நல்லா இருக்கு.
குழம்பா? ஆ
சாப்பாடு நல்ல டேஸ்டா இருக்கு.
ஆ என்ன கறி டேஸ்ட் ஆகி?
சுரக்கா
ஆ அப்பமா என்ன குழம்பு டேஸ்ட் ஆகாண்டு?
எனக்கு சுரக்கா டேஸ்டா இருக்கு.
ஆ அன் அண்டி என்ன கறி?
வெள்ளைக்கறி கொஞ்சம் கொச்சிக்காய் உரைப்பு சோதி நல்லா தயிர் தயிர் எல்லாம் நல்லா ஆக எங்களும் வந்தோம்.
ஆ இந்த பருப்பு குழம்பு தான் நமக்கு பிடிச்ச கறி. பாருங்க அப்படி இருக்குன்னு. ம் ம்
பசிக்கிற கூட இந்த டைம்ல எல்லாருக்கும் தெரியும். நான் என்ன நேரத்தோட சாப்பிடுத்தேன், டைம் சாப்பிட்றாரு.
ம் ம்
நான் காணும் ஓ சொதிக்கிட்டான். இவனுக்கு தயிரா தம்பிக்கு இல்லை நான் எடுப்பேன்.
ஓ
சரி.
இது குழம்பு தான் டேஸ்ட்டாக இருந்துக்கு எனக்கும். தயிரோட கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். கூழ் நமக்கு பிடிச்ச. ம் கூழ் சும்மா ஏன்
எல்லா கறியும் நல்லா இருந்தது.
ஆ
அதெல்லாம் பருப்பு குழம்பு இன்னும் நல்லா இருந்தது. கூட பலாக்காய் எல்லாம் நல்லா அவிஞ்சிருந்தது, நல்லா இருந்தது.
எல்லாட்டையும் கேட்க எல்லாரும் சொன்ன விஷயம் பருப்பு கறி தான் டேஸ்ட்டாக கிடையாது.
சொதி நல்லா இல்லை. ஓ.
நிறைய பேர் பருப்பு கறி தான் என்னோட மார்க்ஸ் கூட கொடுத்தவங்க. இப்போ நாங்கள் எத்தனை எங்களோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா.